உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமண பொருத்தங்கள் வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில் பார்ப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி என்ன வித்தியாச முறையை கையாளுறீங்க?
திருமண பொருத்தம்ங்கிறது உயிர்களோடு இணையக்கூடிய பகுதி. அதை தனியாக பிரித்து எடுத்திருக்கோம். அதில் அதை நாம் பார்க்கும்போது இந்த திருமண பொருத்தத்தில் திருமணம் ஆகி சில காலத்திலேயே அவர்களுக்குள்ளார பிரிவினை வர்றது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, இது மாதிரியான சிக்கல்கள்.
ம்
கடைசியாக கல்யாணம் செஞ்சு வச்சா கல்யாணம் செஞ்சு வச்சு மூணாவது நாள் எனக்கு பிடிக்கலன்னு வந்து பொண்ணு நிற்கிறா அப்படிங்கிற நிலைமை இருக்கு இல்லையா?
ம்
எங்கள் குடும்பம் வந்து நூறாண்டு கால பழமையான ஜோதிட குடும்பம். எங்கள் பாட்டங்காலத்திலிருந்து ஜோதிடத்தில் வருது. எங்கள் குடும்பத்திலையும் இது மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. ஜோசியத்தில் லக்னாதிபதி தான் முக்கியமானவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது.
ம்
இது எப்படி அப்படின்னா, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா சூரியனுடைய திசையில் பிறந்தீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த சூரியன் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி. சூரியன் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க சேலம் குரு தங்கராஜன் அவங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீங்க பாத்தீங்க அப்படின்னா திருமண பொருத்தங்கள் வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில பார்ப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி என்ன வித்தியாச முறையை கையாளுறீங்க?
சேலம் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஆத்மா ஜீவா சரீரா முறையில் அறுபத்து நான்கு விதிகளை கொண்டு பலன் பார்க்கும் திருமண பொருத்த விதிகள்.
ம்
இது ஜாதகம் பார்க்கறதுக்கும் பயன்படுத்தலாம். முக்கியமாக திருமண பொருத்தத்துக்காக வடிவமைக்கப்பட்ட விதி இது. இந்த ஜாதகம் பார்க்கறதுல திருமண பொருத்தத்துக்கும் பலன் சொல்கிறதுக்குமான இரண்டு விதிகள் அதுக்குள்ளார பிரிவு இருக்குது. என்ன பிரிவுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று உயிர்காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு பகுதி.
ம்
இன்னொன்று பொருள்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பிரிவு இருக்குது இதில். இதில் இந்த திருமண பொருத்தம்ங்கிறது உயிர்களோடு இணையக்கூடிய பகுதி.
ம்
அதை தனியாக பிரித்து எடுத்திருக்கோம் அதில் முக்கியமாக.
ஓகே.
ஆனால் இதை யாரும் தனியாக பிரித்து எடுக்கலை இது வரைக்கும்.
ம்
பொருளோடு இணைச்சி இணைச்சியே தான் பார்க்குறாங்களே தவிர உயிர்காரகத்தை தனியாக எடுத்து பொருள்காரகத்தை தனியாக எடுத்து அதை பாவ ரீதியில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இது உயிர் பாவங்கள் அப்படின்னும், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பொருள் பாவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
அதே போல் நட்சத்திரங்களிலும் இருக்கிறது. உள்ள உயிர் பாவம் பொருள் பாவங்கிறது நட்சத்திரத்துக்குள்ளேயும் இருக்குது.
ஓகே.
அதை யாரும் வெளிப்படுத்தாமல் அப்படியே விட்டுட்டாங்க.
அதை நாம் பார்க்கும்போது இந்த திருமண பொருத்தத்தில் திருமணம் ஆகி சில காலத்திலேயே அவர்களுக்குள்ளார பிரிவினை வர்றது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, இது மாதிரியான சிக்கல்கள்.
ஓகே. ம்.
இப்போ பல லட்சக்கணக்கான பணத்தை செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணி மூணு மாதத்துக்கு முன்னாடியே பத்திரிக்கை அடித்து அதுக்கு நல்ல நேரம் பார்த்து பட்டு புடவை எடுத்து அதுக்கு தங்க நகை எடுக்கிறதுக்கு நாள் பார்த்து ஒவ்வொன்றுக்கும் நல்ல நாள் பார்த்து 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 மூணு மாதமாக பாடுபட்டு கடைசியாக கல்யாணம் செஞ்சு வச்சா, கல்யாணம் செஞ்சு வச்சு மூணாவது நாள் எனக்கு பிடிக்கலன்னு வந்து பொண்ணு நிற்கிறா அப்படிங்கிற நிலைமை இருக்கு இல்லையா?
ம்.
இது ஜோசியம் பார்த்து நடக்குது.
ஆமா.
ஜோசியம் பார்க்காம காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை.
ம்.
ஆனால் பெரியவங்களாக பார்த்து எல்லா ஏற்பாடும் செஞ்சு கல்யாணம் பண்ண பொண்ணு ஏன் அந்த மாதிரி வர்றா? அல்லது மூணு நாளில் வரலன்னா மூணாவது மாதம் வந்துடுறா.
ம்.
இந்த கயிறு மாற்றுறதுக்குன்னு வந்தால் மறுபடியும் நான் போகலை அப்படின்னு சொல்லுறா. அப்போ அப்போ தான் நமக்கு உண்மை என்னான்னு தெரிய வருது. அப்பயும் நமக்கு தெரிய வரல. ஒரு பொண்ணு வந்து மனசு வர சொல்ல மாட்டா பொதுவாக. ஏதோ ஒரு கணவன் இடத்துல ஒரு குற்றமே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது ஒரு பொண்ணு எப்படி வெளிப்படையாக சொல்ல முடியும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
சரி.
ஆனால் சொல்லலாம் அப்படின்னா சொல்லலாம், என்னுடைய வாழ்க்கை பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ம்.
அது நம்ம பெரியவங்க பார்த்து செஞ்சு வச்சதை நம்ம குற்றமாக சொல்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி மனசு இருக்கும். அப்பா அம்மாவே நம்ம குற்றம் சொல்கிற மாதிரி ஆகிடும்.
ம்.
அல்லது நம்ம தலைவிதி இதை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். எத்தனையோ காரணங்கள் இருக்குது. அவங்களுடைய மனநிலையை நாம் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அது ஜோதிடம் பார்த்து திருமணம் செய்து அந்த பாதிப்பு வந்துருச்சு இல்லையா? அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையிலையும் பலரை நம்ம சந்திச்சிருக்கோம். எங்கள் குடும்பத்துலேயும் இது நடந்திருக்கு.
ஓகே.
எங்கள் குடும்பம் வந்து நூறாண்டு கால பழமையான ஜோதிட குடும்பம்.
ம்.
எங்கள் பாட்டங்காலத்திலிருந்து ஜோதிடத்தில் வருது. எங்கள் குடும்பத்துலேயும் இது மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. அதுக்குள்ளார நான் ஜோசியத்துக்கு வந்த பிற்பாடு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க வந்து நம்மகிட்ட நேரடியாக கேட்க மாட்டாங்க. அப்படி பக்கத்தில் நின்றுட்டு பேசுவாங்க. ஜோசியக்காரன் குடும்பம்னு சொல்கிறாங்க, இல்லை ஜோசியம் பார்க்காமையா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இப்படி நடந்து போச்சே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ம்.
நம்மகிட்ட கேட்காம காதில் கேட்குற மாதிரி பேசுவாங்க. அப்போ வந்து நம்ம பெரியவங்கிட்ட வந்து நம்ம கேட்போம், என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்க, நேரடியாக பேசாமல் கேட்குறாங்க, எப்படி நடந்துச்சு பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு நம்ம அவங்கள கேட்போம். அவங்க வந்து ஜாதகத்தை மாற்றி கொடுத்துட்டாங்கப்பா, அதனால் இது நடந்து போச்சு அப்படின்னு சமாதானமாக பதிலை சொல்லிட்டாங்க.
ம்.
அதை நான் அந்த காலத்தில் ஏற்றுக்கிட்டேன். அதன் பிறகு நானே ஜோதிடராக மாறி வரக்கூடிய காலகட்டத்தில் அதன் பிறகு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நம்ம ஜாதகம் பார்க்கும்போது வருது.
ம்.
திருமணமாகி மூணு மாதத்தில் பிரிஞ்சிட்டாங்க, குழந்தை இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற, அதனாலையும் பிரிகிறாங்க. குழந்தை இல்லாமல் போகிறதுனால வம்சம் தலைக்கலை, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியும் வருது. இதுக்கெல்லாம் ஏதாவது தீர்வு ஜோசியத்தில் இருக்கா இல்லையா? ஜோசியத்தில் இந்த தீர்வு இல்லைன்னா இந்த ஜோசியமே எனக்கு வேண்டாங்கிற முடிவுக்கு நான் வர்றேன்.
ம்.
இதில் ஜோசியத்தில் தீர்வு இல்லைன்னா இந்த ஜோசியம் எதுக்கு உலகத்துக்கு தேவை? இது தேவையில்லாத ஒன்று.
ம்.
ஏதோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு பத்தோட பதினொன்னா ஒரு தொழில் மாதிரி தான் செய்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரி செய்கிறதுக்கு இதில் விருப்பம் இல்லை. நான் அடிப்படையில் ஒரு ஆன்மீகவாதி. நேர்மையாக எதை செஞ்சாலும் செய்யணும், உண்மையாக செய்யணும், அதில் ஏதாவது ஒரு உட்பொருள் இருக்கணும், அது மக்களுக்கு பயன்படணும், வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு பயன் இருக்கணும்.
ம்.
அப்படி ஏன்னா இந்த வாழ்க்கை தவற விட்டால் இன்னொரு வாழ்க்கை எப்போ கிடைக்கும்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான எண்ணங்களோடு வாழக்கூடிய நிலையில் இந்த ஜோதிடத்துக்கும் ஒரு உயிர் இருந்தால் அது அதிலிருந்து நமக்கு வந்து மீண்டெழுத்து கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில் நாம் அதை பயணிக்கிறோம்.
ம்.
ஆனால் நிறைய தோல்விகளை சந்தித்த பிறகு இந்த ஜோதிடமே நமக்கு சரியாக வராது, இதிலிருந்து நம்ம வெளியே போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ஒரு நேரத்தில் நான் வரேன். அதன் பிறகு எனக்கு ஒரு நிகழ்ச்சி, ஒரு விபத்து ஒன்று நடக்குது. அந்த விபத்தின் மூலமாக நான் வந்து மூன்று மாதம் எங்கேயும் போக முடியாமல் முடக்கப்படுறேன். அதன் பிறகு அந்த மூன்று மாத காலத்தில் என்னுள் வந்து தனித்துவமான ஒரு தியானமானது கூடி அதன் மூலமாக எனக்கு ஜோதிடத்தில் நீ இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கொடுத்து என்னை இருக்க வைக்குது. அப்போ தான் நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன்.
ம்.
அப்போ தான் அப்போ தான் வந்து இந்த திருமண பொருத்தத்தை பற்றியான விளக்கம் அப்போ தான் எனக்கு கிடைக்குது. அப்போ ஒரு நான் ஒரு புத்தகம் ஒன்று எழுதுனேன், அதில் கிடைக்கிறது. அப்போ தான் இந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது வந்து எனக்கு கிடைச்சிது.
ம்.
அதனால் அந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, ஒரு மனிதன் அப்படின்னா ஒரு மனுஷங்கிட்ட ஆத்மா இருக்குதான்னு கேட்டாக்கா சாதாரண மனுஷன் யாராக இருந்தாலும் ஆமான்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆத்மாங்கிறது இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆத்மா ஒரு இடத்துல இருக்குதுன்னா கண்டிப்பாக அங்கே உயிர் இருக்கும்.
ம்.
உயிர் இருக்கும் இடத்துல தான் ஆத்மா இருக்கவும் முடியும். அப்போ ஆத்மா இருந்தால் கூடவே உயிர் இருக்குது. அந்த உயிர் இருந்தால் அந்த உடம்பு இயங்கிக்கிட்டே இருக்குது. உயிர் இல்லைன்னா அந்த உடம்பு இயங்குறது இல்லை. உயிர் மட்டும் தனியாக இயங்குறது இல்லை, ஆத்மா இருந்தால் தான் உயிர் இயங்கும், உயிர் இயங்கினாதான் உடம்பு இயங்கும்.
ம்.
அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதனால்தான் ஆத்மா ஜீவா சரீரா இந்த முறை இந்த உடம்புல இப்படி தான் இயற்கை இருக்கிறதுனால அப்போ இந்த கிரகங்களுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்குன்னு எனக்கு புரிய வச்சது.
ம்.
அப்போ ஒரு கிரகத்தை நம்ம தொடுறோம். இப்போ சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை நம்ம தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கிரகம் ஆத்மாவாகிறார். அது ஏற்கனவே ஆத்மாகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த சூரியன் ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார். அந்த நட்சத்திராதிபதி அந்த சூரியனுடைய ஜீவாவாக மாறுகிறார்.
ம்.
தனது பலனை அவருக்கு தர்றார். இந்த சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த பலனை அந்த சூரியன் வந்து அந்த கிரகத்திற்கு தர்றார். அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்குதோ அந்த கிரகம் அந்த நட்சத்திரத்துக்கு அந்த பலனை தருது. அப்போ ஒருவர் ஒருவர் பரிமாறிக்கொள்கிறார். ஆத்மா ஜீவா சரீரா.
சரிடா.
அப்போ மூன்று நிலைகள் இங்கே வருது இல்லையா? அப்போ ஆத்மா ஜீவா சரீரா அந்த மூணு நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஒளி உள்ள கிரகங்களாக இருந்தால் அவர்களுக்கு அப்போ அவருடைய வாழ்க்கை நல்லா அமையும்.
ம். ம்.
அவருடைய வாழ்க்கையை நல்லாவே அமையும். ஏன்னா அவருக்கு ஜீவாவும் சரீராவும் இருக்குது அப்படின்னா அவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருந்தால் நம்ம அதை முக்கியமாக எடுக்கிறோம். ஒரு கிரகத்துக்கு எடுத்துக்கிறோம். இந்த கிரகம் ஒருவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருந்தால், இப்போ நாம் முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லாரும் லக்னாதிபதி அப்படின்னா அவர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
ஜோசியத்தில் லக்னாதிபதி தான் முக்கியமானவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது.
ம். ம்.
இது எப்படி அப்படின்னா, இப்போ இந்த ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது இதுக்குள்ளே இருக்குது. அதே சமயத்தில் இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பேசுகிறத விட அதிகமாக பேசக்கூடிய கிரகம் ஒன்று இருக்குதுன்னாக்கா அது ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஜென்ம நட்சத்திர அதிபதி. இப்போ நீங்கள் வந்து ஒரு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னா சூரியனுடைய திசையில் பிறந்தீங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அந்த சூரியன் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி, சூரியன் தான். அதுபோல் யார் யார் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாங்களோ அவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியா அவர் மொத குழந்தையா, ரெண்டாவது குழந்தையா, மூணாவது குழந்தையா, கடைசி குழந்தையா அவரே சொல்கிறார்.
ம்.
இந்த ஜென்ம நட்சத்திராதிபதியே அதற்கான பதிலை சொல்கிறார். முதல் குழந்தைக்கான விதி இருந்தால் முதல் குழந்தைன்னு சொல்கிறாரு. அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை, ஜென்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலை விதியை தீர்மானிக்கலாம் அப்படிங்கிறது நான் என்னுடைய வீடியோவில் தொடர்ந்து நான் சொல்லிட்டு வரேன்.
ம்.
அதுதான் அதிலிருந்து தொடங்குது. அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதி ஒரு ஜாதகத்தில் அதிவக்ரகதியில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஓகே. ம்.
இப்போ சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நேர் ஏழாவது வீட்டில் ஒரு கிரகம் இருக்குது. இன்னைக்கு சூரியன் இருக்கிறது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஏழாவது ராசியில் ஒரு கிரகம் பயணிக்கும் போது அந்த கிரகம் அதிவக்ர கதியை அடைகிறது அப்படின்னு சொல்கிறோம். அந்த அதிவக்ரம் அடையக்கூடிய அந்த கிரகம் ஒரு சந்தர்ப்பத்தில் ஜன்ம நட்சத்திர அதிபதியாக வந்துட்டான்.
ம்.
அந்த இடத்துல ஏழாம் இடத்துல கிரகம் போயிட்டு இருக்கிறப்ப அந்த கிரகம் ஜன்ம நட்சத்திர அதிபதியாக வந்துடுச்சு அப்படின்னா அந்த காலத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்க, ஜன்ம நட்சத்திர அதிபதி அந்த சூரியனுக்கு ஏழாவது வீட்டில், அதாவது வக்ரம் பெற்ற கிரகத்திற்கு சூரியன் ஆறு ஏழு எட்டில் இருக்கணும். அப்படி சூரியன்லேருந்து நம்ம எண்றதில்லை எப்பயுமே.
ம்.
வக்ரம் பெற்ற கிரகம் இருக்கிற இடத்திலிருந்து சூரியன் ஆறு ஏழு எட்டில் இருந்தால் அதுக்கு அதிவக்ரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதுக்கு நான் இன்னொரு பேர் வச்சிருக்கிறேன், யவ்வன வக்ரம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஓகே.
யவ்வன வக்ரம்னா இளமையோடு எதிர்ப்பது அப்படின்னு, வலி வலிமையோடு இளமையோடும் எதிர்க்கக்கூடிய ஆற்றல் உடையது அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில், அதாவது வக்ரம் பெற்ற கிரகத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் அதற்கு பால வக்ரம் என்று பெயர்.
ஓகே.
அப்போ தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிற மாதிரியும் அந்த வக்ரம் இப்போ தான் அடைய தொடங்கி இருக்குது, அடம் பிடிக்க இப்போ தான் தொடங்கி இருக்குது.
ம்.
அதனால் இன்னும் அது வந்து முழுசாக அடம் பிடிக்கிறதுக்கு இன்னும் பழகலை, இப்போ தான் அது பயிற்சி எடுக்கிற மாதிரி.
ம்.
அது பால வக்ரம். அதனால் அதை சமாதானப்படுத்த முடியும். ஒரு குழந்தைய போல் ஏதாவது ஒரு ஜாஜ் ஜாப் பண்ணி ஒரு மிட்டாயை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து மனசை டக்குன்னு மாற்றிட முடியும் இல்லையா?
ஆமா.
அதுபோல் இந்த பால வக்ரம் சமாதானத்துக்கு உடன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு வச்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த யவ்வன வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிவக்ரமானது சமாதானத்துக்கு இடமே கிடையாது.
ம்.
எதிர்த்து பேசினா பேசினது தான், வேண்டானா வேண்டாம் தான், கடைசி வரைக்கும் சமாதானத்துக்கு வரவே வராது. அதுதான் யவ்வன வக்ரம். அதற்கு அதிவக்ரம் என்று இன்னொரு பெயர் இருக்கிறது.
ஓகே.
அதே போல வக்ரம் பெற்ற கிரகத்திலிருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அதற்கு நான் வயோதிக வக்ரம் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறோம்.
ம். ஓகே.
வயோதிக வக்ரம்னாக்கா அந்த குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் கடந்து வயோதிகத்தன்மை அடைந்து விட்டது, வயதாகிவிட்டது, அதனால் போராட முடியவில்லை, அவ்வளோதான்.
ம். ம்.
போராடி போராடி களைத்து போயிருக்கக்கூடிய நிலையில் அந்த கிரகம் இருக்கிறது. இது போல ஒரு ஜன்ம நட்சத்திராதிபதி இருந்து விட்டால், ஆமாம், பாலவக்ரத்தில் இருக்கலாம், அதிவக்கரத்தில் இருக்கலாம், அல்லது வயோதிக வக்கரத்தில் கூட இருக்கலாம் அந்த கிரகம். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது என்ன நிலையில் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு கால் அது அதிவக்ர கதியில் இருந்துச்சுன்னா அவருடைய வாழ்க்கையானது போராட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, ஓகே.
அதே சமயத்தில் அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதியை எத்தனை பேர் போய் தொடறாங்களோ, ஆத்மா ஜீவா சரீரா மூணு ஸ்டெப்பு சொல்லியிருக்கேன்.
ம். ஆமா.
இந்த மூணு ஸ்டெப்பில் யாரெல்லாம் போய் அவரை தொடறாங்களோ அவங்களுக்கு அவங்களை எல்லாம் அவர் புறக்கணிச்சிடுவார்.
ஓ! சரி.
இப்போ ஏழாம் பாவத்தில் நிற்கிறாரு, சூரியனுக்கு ஏழில் ஒரு கிரகம் நிற்கிது. அந்த கிரகத்தை போய் ஏதாவது ஆத்மாவோ ஒரு ஜீவாவோ சரீராவோ ஏதாவது ஒரு வகையில் போய் மூணாவது ஸ்டெப்பில் போய் தொட்டாலும் அந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அது மறுத்துரும்.
ம். ம்.
அதனால் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கிறது இல்லை.
என்னுடைய இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு திருமண தடை அப்படின்னு வந்துருச்சுனாலே பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் அப்படின்றது தான் முக்கியமானதா பார்க்கப்படுது. திருமண தடையை வந்து செவ்வாய் தோஷம் மட்டும்தான் உண்டாக்குமா? செவ்வாய் தோஷம்னா முதல்ல என்ன சார்?
செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது உண்மை உண்மையான செவ்வாய் தோஷம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் எந்த இடத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷத்தை கொடுப்பார்.
ம்.
பொதுவாக ரெண்டு லக்னம், இரண்டு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடம் தான் செவ்வாய் தோஷத்துக்கான ஏற்கனவே பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ குறிப்பாக இப்போ நான் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் வச்சு சொல்கிறேன். நான் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவர் நாலாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்ப்பார்.
ம்.
கண்டிப்பாக பார்ப்பார் இல்லையா? ஐந்தாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை நாலாம் பார்வை எட்டாம் இடத்துல விழும்.
கண்டிப்பா.
அப்போ அந்த ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தால், ஒரு சனி பகவான் இருக்கலாம், ராகு இருக்கலாம், கேது இருக்கலாம்.
ம்.
இப்போ ஐந்தாம் இடத்திலிருந்து செவ்வாயானவர் நாலாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்தார் அப்படின்னா, அப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் அவர்களுடைய சுகபோக ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம்.
ஓகே.
ஆமாம், அப்போ அந்த இடத்துல இந்த பார்வை விழுகுதாங்கும் போது அப்போ சண்டை சச்சரவுகள் உண்டாகும்.
ம்.
அப்போ அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் செவ்வாய் அந்த தோஷத்தை செய்கிறாரு அப்படின்னு வருது. பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தார்னா பொதுவாக செவ்வாய் தோஷம் சொல்கிறது. பன்னெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அவர் ஏழாம் பார்வையாக எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் எட்டாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார்.
ம். பார்ப்பார்.
அப்போ ஏழாம் இடத்தில் கிரகம் இல்லாவிட்டால் அது தோஷமே கிடையாது.
அந்த பார்வை செவ்வாயினுடைய நாலு பார்வை, எட்டு பார்வை. ஏழாம் பார்வைக்கு பெரிய ஒரு இது கிடையாது.
ஓகே.
ஆனால் நாலு பார்வைங்கிறது வெட்டு பார்வை.
ம்.
அந்த எட்டு பார்வை என்பது வெட்டு பார்வையிலும் ஒரே வெட்டு ரெண்டு துண்டு அப்படிங்கிற மாதிரி பார்வை.
ஓகே.
எட்டு பார்வைன்னா வெட்டு பார்வைன்னு அர்த்தம்.
ம்.
நாலு பார்வையும் வெட்டு பார்வை தான், ஆனால் ரெண்டு துண்டாக மாறாது, ரெண்டு தடவை வெட்டணும்.
ம்.
ஆனால் எட்டு பார்வைங்கிறது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அது மாதிரியான பார்வை. அது தூர தீட்சண்ய பார்வை அப்படின்னு பேர் அதுக்கு.
Okay okay.
அதுபோல் இந்த செவ்வாயினுடைய பார்வை வந்து எந்த நாலாம் இடத்துக்கு லக்னத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். ஏதோ இடத்துல லக்னத்தில் இருக்கிறார்.
ம்.
நாலாம் இடத்தை இந்த செவ்வாய் பார்ப்பார். இப்போ நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம்னு பொதுவாக பேர். சுகஸ்தானம் அம்மா வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சுகஸ்தானம், வீடு, வாசல் எல்லாமே சொல்லப்படுறது. இப்போ நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி பேசுறதுனால நம்ம டாப்பிக்கை திருமண பொருத்தத்துக்குள்ளேயே கொண்டு வந்துடலாம்.
ம்.
இப்போ நாலாம் இடம் அப்படின்னா ஆண்களுக்கு செவ்வாய் லக்னத்தில் இருக்கிறார். நாலாம் பார்வையாக செவ்வாய் பார்க்குறார். அந்த நாலாம் இடத்துல ஒரு சுக்கிரன் இருக்கலாம்னு வச்சுக்கிடுங்க. சுக்கிரன் நாலாம் பாவத்தில் இருக்கிறாரு, அல்லது சனி இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கிறாரு, இந்த மாதிரி வச்சுக்கிறோம்.
ம்.
அப்போ இந்த கிரகங்கள் அங்கே இருக்கும்போது செவ்வாய் நாலாம் பார்வை அங்கே பார்க்கும்போது ஒரு ஆணோட ஜாதகத்தில் இந்த விதி இருந்தால் பெரிய பாதிப்புகளை தர்றதில்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசி கட்டம்தான் உடம்பு, உடம்பு தான் ராசி கட்டம். இதை நான் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி சொல்கிறது என்னன்னா, எல்லாத்துக்கும் இது தெரியும், ஆனால் மறந்து போயிட்டாங்க.
ம்.
அதாவது மறைந்து இருக்கிறது, மறைக்கப்பட்டு இருக்கிறது, மறந்து போய் இருக்கிறோம்.
ம். ஓகே.
அதை நான் நினைவூட்டுறேன். அதாவது ஏற்கனவே இருக்கிறதையே தான் நான் வெளிப்படுத்துகிறேன். அது வந்து இப்போ மேலோட்டமாக போயிட்டுருக்காங்க, மூணாவது நிலையில் போயிட்டுருக்காங்க. நான் வந்து காரிய ரூபமாக பார்க்குறாங்க எல்லாருமே.
ம்.
கண்ணுக்கு தெரியறதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், காரியமாக பாரு, இன்னும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சுனாக்கா காரணமாக பாரு, இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் காரணமாக பாரு, இன்னும் கொஞ்சம் பிரச்சனைனா உள்ளே போய் பாரு, சூட்சமமாக பாரு.
ஓகே.
அப்போ காரியம், காரணம், சூட்சமம்.
ம்.
அப்போது ஒரு காரியம் நடக்கணும்னா ஒரு காரணம் இல்லாமல் நடக்காது. ஒரு காரணம் உருவாக்கணும்னா அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கணும்.
ம்.
அப்போ அதுதான் மூலம். சூட்சமத்திலிருந்து காரணம் தோன்றுகிறது, காரணத்திலிருந்து காரியம் நடக்கிறது. அப்போ சூட்சமம் கெட்டு போச்சுனாலும் காரணம் கெட்டு போயிடும், காரியமும் கெட்டு போயிடும்.
ம்.
அப்போ சூட்சமத்தை கண்டுபிடிச்சாதான் இது ஏன் நடக்கலைன்னு சொல்ல முடியும். அப்போ ஒரு காரியம் நடக்கணும்.
ஓகே. ம்.
அப்போ சூட்சமம் நல்லா இருந்தால் காரணம் நல்லா இருக்கும், காரியம் நல்லா நடந்துடும். அதனால தான் இந்த ஆத்மா ஜீவா சரீரா எங்கே போய் முடியுதோ அந்த இடம் வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
அதனால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பெண்களுடைய ஜாதகமாக இருந்தால், ஆண்களுடைய ஜாதகமாக இருந்தால் அதில் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
இதே ஒரு பெண்ணோட ஜாதகமாக இருந்தால் நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பெண்களுக்கு அது மார்பகஸ்தானமாக வரும்.
ஓகே.
அந்த இடத்துல ஒரு சனியோ ஒரு சுக்கிரனோ இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டால் அவருடைய கற்புக்கு களங்கம் உண்டாகிறது. அப்படின்னா அந்த உடம்பு அப்படி மாறுது. ஏன்னா அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு காமக்காரகன், காமத்தை தூண்டக்கூடிய கிரகம்.
ம்.
சுக்கிரனும் காமத்தை தூண்டக்கூடிய கிரகம். அதனால தான் கணவன் மனைவியாக அது சொல்லப்பட்டிருக்கிறது.
பெண்களின் ஜாதகத்தில் செவ்வாயை கணவனாக சொல்லியிருப்பாங்க, ஆண்களின் ஜாதகத்தில் சுக்கிரனை வந்து மனைவியாக சொல்லுவாங்க. ஏன்னாக்கா அந்த ரெண்டு கிரகம் தான் காமத்தை தூண்டக்கூடிய கிரகமாக இருக்குது. அதுக்கான தத்துவ விதிகளும் என்கிட்ட இருக்குது.
ம்.
இருந்தாலும் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் இப்படி இந்த விதியில் இருக்கிறதுனால இப்போ நாலாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டால் அந்த மார்பகஸ்தானத்தின் மீது அந்த பார்வை விழுது. இதுக்கு வந்து திருஷ்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஜோதிடத்தில் இந்த கணித முறைக்கு வந்து ஷட்பல கணிதம் அப்படின்னு பேர். ஷட்பல கணிதம் சொல்லுவாங்க. ஸ்தானபலம், திக்பலம், திருக்பலம், காலபலம், ஜேஷ்டாபலம், நைசர்கிக பலம் அப்படின்னு ஆறு விதமான பலங்களை கொண்டு ஒரு பலனை தீர்மானம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது போலவே காரியம், காரணம், சூட்சமம் அது பார்க்குற மாதிரியே தசாநாதனை பார்க்கணும், புத்திநாதனை பார்க்கணும், அந்தர்நாதன் மூணு பேரும் சேர்ந்து தான் ஒரு விரித்தை செய்வாங்க.
ம்.
சில பேர் வந்து அந்தரத்தை பார்க்குறதே இல்லை, தசையை பார்க்குறாங்க, புத்தியை பார்க்குறாங்க, அந்தரத்தை பார்க்குற பழக்கமே பெருவாரியான ஆளுங்கிட்ட இல்லை. ஏன்னா அவர் தான் உண்மையாகவே வேலை செய்கிறாருன்னு சொல்லணும்.
ம்.
தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய முதலாளி, அவருக்கு இங்கே ஒரு மேனேஜர் மாதிரினாக்கா கடைசியாக வேலையை முடிக்கிறவன் அவனாக இருக்கான். அந்த கடைநிலை ஊழியன் தான் வேலையவே செஞ்சு முடிக்கக்கூடியவனாக இருக்கான். ஆனால் அங்கே மரியாதை இல்லாதவனாக இருக்கான். ஆனால் அவனால் தான் அந்த வேலை நடக்குது. அப்போது தசாநாதனால் செய்ய முடியாத ஒன்றை புத்திநாதன் செய்து முடிப்பான்.
ஓகே.
புத்திநாதனும் செய்ய முடியாத ஒன்றை அந்தர்நாதன் செய்து முடிப்பான். இதுதான் விதி.
ம்.
அப்போ தசாநாதன் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான். ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சு போயிருப்பான், வக்ரம் பெற்ற சாரத்தில் இருப்பான், அல்லது அஸ்தங்கம் பெற்ற கிரகத்தில் சாரத்தில் இருப்பான். அவனால் பயன் இல்லாமல் போயிடும். தசா பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் நடக்குது, இருபது வருஷம் நடக்குது. அந்த தசைக்கு அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற தகுதி அந்த தசாநாதனுக்கு இல்லை. ஒரு புத்திநாதன் வரான், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரான், குறைந்தபட்சம் ஆறு மாதம் வரைக்கும் வரான். அந்த காலகட்டத்தில் அவனால் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமானா அவனும் அது மாதிரி ஏதாவது அஸ்தங்க கிரகச்சாரம், வக்ர கிரகச்சாரம், நீச்ச கிரகச்சாரம் இது மாதிரிலாம் ஏறி இருந்தால் அந்த கிரகத்தினாலையும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது.
ஓகே.
அப்போ ஒரு அந்தரனா வரக்கூடிய கிரகம் குறைந்தபட்சம் ஆறு மாதத்துலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு. அதெல்லாம் பெரிய தசையாக இருந்துச்சுன்னா ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். கொஞ்சம் சொன்ன சின்ன தசைனா மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும். இந்த செவ்வாய், அந்த கேது, இது மாதிரியான சூரியன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியனில் ஆறு வருஷம், அதுலேயே ஒம்பது புத்திகள் வரணும்.
ம்.
அந்த ஒம்பது புத்திக்குள்ளார ஒம்பது அந்தரங்கள் வரணும்.
ம்.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் இவ்வளோ தான் வரும். அந்த அந்தரமே அவ்வளோதான் வரும். அந்த அந்தரநாதன் அந்த வேலையை செஞ்சிடுவான் அந்த பத்து நாளில். அப்போ திடீர் திருமணம் கூடுது அப்படின்னா அந்த அந்தரநாதன் எப்போ வரானோ அவன்தான் லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பை தருபவனாக இருப்பான். அந்த திசையில் அந்த புத்தியில் அவனால் தான் அந்த திருமணம் நடக்கும். அதனால் கால நேரத்தை கூட நம்மளால் சொல்ல முடியும்.